தடுத்திடுக, தடுத்திடுக.
தடுத்திடுக, தடுத்திடுக.
ஆணவ கொலைகளை தடுத்திடுக.
ஆணவ கொலைகளை தடுத்திடுங்க.
ஆணவ கொலைகளை தடுத்திடுக.
ஆணவ கொலைகளை தடுத்திடுக. கட்டுப்படுத்து, கட்டுப்படுத்து.
கட்டுப்படுத்து, கட்டுப்படுத்து.
கட்டுப்படுத்து, கட்டுப்படுத்து.
கௌரவ கொலைகளை கட்டுப்படுத்து.
கௌரவ கொலைகளை கட்டுப்படுத்து.
கௌரவ கொலைகளை கட்டுப்படுத்து.
கௌரவ கொலைகளை கட்டுப்படுத்து.
காதலித்த காரணத்துக்காக.
காதலித்த காரணத்துக்காக.
காதலித்த காரணத்துக்காக.
காதலித்த காரணத்துக்காக.
கவின் என்ற இளைஞரை.
கவின் என்ற இளைஞரை.
கவின் என்ற இளைஞரை.
கவின் என்ற இளைஞரை.
பட்டியல் இன இளைஞரை.
பட்டியலின இளைஞரை.
பட்டியல் இன இளைஞரை.
பட்டியலின இளைஞரை.
அநியாயமாக அடித்து கொன்ற.
அநியாயமாக அடித்து கொன்ற.
அநியாயமாக அடித்து கொன்ற.
அநியாயமாக அடித்து கொன்ற.
கொலை பாதகன் சுர்ஜித்தை.
கொலை பாதக சுர்ஜித்தை.
கொலை பாதகன் சுர்ஜித்தை.
கொலை பாதக சுர்ஜித்தை.
தூக்கிலிடு, தூக்கிலிடு.
தூக்கிலிடு, தூக்கிலிடு.
தூக்கிலிடு, தூக்கிலிடு.
தூக்கிலிடு, தூக்கிலிடு.
தமிழக அரசு, தமிழக அரசு.
தமிழக அரசு, தமிழக அரசு.
தமிழக அரசு, தமிழக அரசு.
தமிழக அரசு, தமிழக அரசு.
சட்டம் ஏற்றிடு, சட்டம் ஏற்றிடு.
சட்டம் ஏற்றிடு, சட்டம் ஏற்றிடு.
சட்டம் ஏற்றிடு, சட்டம் ஏற்றிடு.
சட்டம் ஏற்றிடு, சட்டம் ஏற்றிடு.
ஆசிரியர் குமாரிய தூக்கிலிடு.
பாவி இளைஞனை.
அப்பாவி இளைஞனை.
அப்பாவி இளைஞனை.
ஷெட்யூல் இன இளைஞரை.
ஷெட்யூல் இன இளைஞரை.
ஷெட்யூல் இன இளைஞரை.
ஷெட்யூல் இன இளைஞரை.
மின் பொறியாளர் கவினை.
மின் பொறியாளர் கவினை.
மின் பொறியாளர் கவினை.
மின் பொறியாளர் கவினை.
திட்டமிட்டு வரவழைத்து.
திட்டமிட்டு வரவழைத்து.
திட்டமிட்டு வரவழைத்து.
திட்டமிட்டு வரவழைத்து.
கண்ணின் மிளகாய் பொடி தூவி.
கண்ணில் மிளகாய் பொடி தூவி.
கண்ணின் மிளகாய் பொடி தூவி.
கண்ணின் மிளகாய் பொடி தூவி.
சாதி வெறியில் செய்திட்ட.
சாதி வெறியில் செய்திட்ட.
கொலை வெறியனை தூக்கிலிடு.
கொலை. திமுக ஆட்சியிலே.
எங்கும் கொலை, எங்கும் கொள்ளை.
எங்கும் கொலை, எதிலும் கொள்ளை.
எங்கும் கொள்ளை, எங்கும் கொலை.
எங்கும் கொள்ளை, எதிலும் கொலை.
எத்தனை எத்தனை கொடுமையடா.
எத்தனை எத்தனை கொடுமையடா.
செத்து மடியுது.
இன்று புரட்சி பாரத சார்பில் ஜெகன்மூர்த்தி ஆணைக்கிணங்க
ஓகேவா?
தமிழகமெங்கும் ஆணவ படுகொலைக்கு சிறப்பு சட்டம் இயற்றிட வேண்டும் என்று
தாமனை திருப்பிடுங்க, மாற்றி நிற்க வைங்க.
பல்வேறு மாவட்டங்களிலே இன்று கண்டனம் ஆர்ப்பாட்டம் நடந்தேறி வருகிறது. இந்த கண்டனம் ஆர்ப்பாட்டம் சென்ற ஜூலை 27 அன்று திருநெல்வேலி மாவட்டம் பாளையங்கோட்டைக்கு பகுதியில் தூத்துக்குடியை சேர்ந்த ஆறுமுகமங்கலம் கிராமத்தை சேர்ந்த கவின் என்ற ஒரு இளைஞன் தன்னுடைய தாத்தாவிற்கு சிகிச்சை பார்ப்பதற்காக தன்னுடைய தாயாருடன் திருநெல்வேலி மருத்துவமனைக்கு வந்துள்ளார். அங்கே திருநெல்வேலி மருத்துவமனையிலே மருத்துவராக
ஷார்ட்டாக சொல்லுங்க, போட மாட்டாங்க. சம்பவத்தை மட்டும் சொல்லுங்க.
பணி செய்கிறவர் அந்த கவினுடைய
இறக்கி ஏன் அதை தூக்கி எடுக்கிற?
பின்னாடி லைட்டிங் அந்த இது ஒளி அடிக்குது.
காதலி சுபாஷினி என்பது இங்கே பத்திரிகை நிருபர்களுக்கு நாங்கள் சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம். ஏன் என்று சொன்னால் நிறைய பேருக்கு அது விஷயம் தெரியல. சுபாஷினி, அந்த சுபாஷினி இடத்துல வந்திருக்கின்ற பொழுது சுபாஷினியுடைய சகோதரன் இதை தெரிந்து கொண்டு கவினுக்கு போன் மூலியமாக உங்களிடத்தில் தனியாக பேச வேண்டும் என்று அழைத்திருக்கிறார். அவர் ஏதோ சகோதர சுபாஷினி தம்பி அழைக்கிறார் என்ற ஒரு காரணத்துக்காக செல்லுகிறார். செல்லுகின்ற பொழுது அவர் திட்டமிட்டு அவர் அழைத்தது அவருக்கு தெரியாது. ஆகையால அங்கே சென்றவுடனே பேச்சுவார்த்தை கூட இல்லாமல் அவர் கண்ணில் மிளகாத்துளியை தூவி சாரமாரியாக வெட்டி சம்பவ இடத்திலேயே அவரை கொலை செய்திருக்கின்றார். இந்த கொலையை கண்டிச்சுதான் தமிழகம் முழுவதும் புரட்சி பாரத கட்சியினுடைய தலைவரும் சட்டமன்றத்தினுடைய உறுப்பினருமான ஜெகன்மூர்த்தியார் அவர்கள் இது சம்பந்தமாக தமிழகத்தில் பல்வேறு பகுதிகளில் ஆணவ கொலை நடப்பதை சட்டப்பேரவையிலே பேசியிருக்கிறார். இதுக்கு தனி சட்டம் ஏற்ற வேண்டும் என்று சட்டப்பேரவையிலே பேசியிருக்கிறார். அது பேசியும் எந்த விதத்திலையும் ஒரு சட்டம் எடுக்காத சூழ்நிலையில தான் இன்று தமிழகம் முழுவதும் ஆணவ படுகொலைக்கு சிறப்பு சட்டம் ஏற்ற வேண்டும் என்று தமிழக முதல்வர் அவர்களுக்கு இன்று கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டமாக இது கண்டன ஆர்ப்பாட்டம் நடந்து கொண்டிருக்கிறது.
இன்றைய தினம் எங்கே பண்றீங்க? இன்றைய தினம் எங்கே பண்றீங்க?
இன்றைய தினம் விழுப்புரம் மாவட்டத்தில்
விழுப்புரம்.
மாவட்ட செயலாளர்கள் அவர்கள் தலைமையில இந்த கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்தி கொண்டிருக்கிறது.
பேர் பேர்.
பரணி மாறி மாநில செயலாளர்.